நம்முடைய இந்தியாவுல எத்தனையோ மதங்கள் இருக்கு. hindu மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், சீக்கிய மதம், புத்த மதம், ஜைன மதம் போன்ற பல மதங்களை பின்பற்றும் மக்கள் இந்தியாவுல வாழ்றாங்க. இதுல பல மதங்கள் இந்தியாவுல உருவாகி இருந்தாலும் கூட சில மதங்கள் வெளிநாட்டுல உருவாக்கப்பட்டு இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்பட்டவை. அதுலயும் குறிப்பா கிறிஸ்தவ மதம் மற்றும் இஸ்லாமிய மதங்களை போன்ற பல வெளிநாட்டு மதங்கள் இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்பட்டு பின்பு பல்வேறு மத போதகர்களால பரப்பப்பட்டு இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் இந்த மதங்களை பின்பற்றுறாங்க. அதே நேரத்துல ஒரு மதம் ஒரு நாட்டுல பிரபலமாகி பரவ தொடங்குதுன்னா அதுக்கு பல முக்கிய காரணங்களும் இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் தான் காரணமா இருப்பாரு. ஒரு புதிய மதத்தை ஏத்துக்கிட்டு முதல் முதல்ல அந்த மதத்துக்கு மாறும் அந்த நபரை வச்சுதான் அந்த மதம் எந்த அளவுக்கு செல்வாக்கு அடையும் என்பது நிர்ணயிக்கப்படும். அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு சமூகத்துல எந்த அந்தஸ்துல இருக்காரு, எந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம் தரப்படுது, அவருடைய சொல்வாக்கு செல்வாக்கு என்ன, அவருடைய அதிகாரம் என்ன, அந்தஸ்து என்ன, இது போன்ற பல விஷயங்களை பொறுத்து தான் அவர் ஏத்துக்கிட்ட மதமும் பிரபலமடையும். உதாரணமா கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களால முதலாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட இந்த மதம் தொடக்கத்துல ஒரு அங்கீகரிக்கப்படாத மதமா தான் இருந்தது. இந்த மதத்தை பின்பற்றியவர்கள் பல இன்னல்களை சந்திச்சாங்க. குறிப்பா இவங்க ரோமானிய கடவுளை தவிர்த்து இயேசு கிறிஸ்துவ கடவுளா வணங்கியதால இவங்க நாத்திகர்களா, காட்டுமிராண்டிகளா, மதம் மற்றும் சமூக விரோதிகளா சித்தரிக்கப்பட்டாங்க. தொடர்ந்து ரோமானிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த மன்னர்களால இந்த மக்கள் பல துன்பங்களுக்கு ஆளானாங்க, தண்டிக்கப்பட்டாங்க, கொலை கூட செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த மக்கள் கட்டிய தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. கிறிஸ்தவ மதமே அழிந்து போகும் நிலைக்கு தள்ளப்பட்டது. ஆனா அப்போ கிபி முன்னூத்தி பன்னிரெண்டுல ரோமானிய சாம்ராஜ்யத்தின் மன்னரா பதவியேற்றாரு கான்ஸ்டன்டீன். இவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனேயே ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாரு. அடுத்து கிறிஸ்தவ மதத்தை அங்கீகரிக்கப்பட்ட மதமா அறிவிச்சாரு. பல கிறிஸ்தவர்களுக்கு முக்கிய அரசாங்க பொறுப்புகளை தந்தாரு. அவங்கள்ட்ட இருந்து ஏற்கனவே பறிக்கப்பட்ட சொத்துக்களை எல்லாம் திருப்பி தர ஏற்பாடு செஞ்சாரு. கிறிஸ்தவ மக்களுக்காக பல்வேறு தேவாலயங்களை கட்டி தந்தாரு. அப்படித்தான் ஜெருசலம்ல இயேசு கிறிஸ்து சிலுவையில அறைந்த இடத்துல திருக்கல்லறை தேவாலயம் கட்டப்பட்டது. இந்த தேவாலயத்தை பற்றிய ஒரு வீடியோவை நாம ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பார்த்திருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்க. வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருந்த பல்வேறு கிறிஸ்தவ மக்களை ஒன்றிணைச்சு ஒரு மன்றத்தை உருவாக்குனாரு. பிற்காலத்துல கத்தோலிக்க தேவாலய திருச்சபை உருவாகிறதுக்கு இந்த மன்றமும் ஒரு முக்கிய காரணமா இருந்தது. இன்றைக்கு உலகின் மிகப்பெரிய மதமா இருக்குது கிறிஸ்தவ மதம். ஆனா இதுக்கெல்லாம் முக்கிய காரணமா இருந்தவர் மன்னர் கான்ஸ்டன்டீன். ஒருவேளை இவர் ஒரு மன்னரா இல்லாம சாதாரணமானவரா இருந்திருந்தா கிறிஸ்தவ மதம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா? ஒருவேளை இந்த மதம் அழிஞ்சு கூட போயிருந்திருக்கலாம். அப்படியே அழியாம இருந்திருந்தாலும் ஒரு சில லட்சம் மக்கள் அல்லது ஒரு சில கோடி மக்களால பின்பற்றப்படும் ஒரு சிறிய மதமா தான் இருந்திருக்கும். ஆனா ரோமானிய சாம்ராஜ்ய மன்னர் கான்ஸ்டன்டீன் கிறிஸ்தவ மதத்தை அங்கீகரிச்சு தன்னுடைய பதவியையும் அதிகாரத்தையும் வச்சு இந்த மதத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன காரணத்தால தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்குது கிறிஸ்தவ மதம்.
இது கிறிஸ்தவ மதத்துக்கு மட்டுமில்ல, உலகில் உள்ள அனைத்து மதங்களுக்குமே பொருந்தும். ஒரு மதம் ஒரு இடத்துல பரவ தொடங்குதுன்னா முதல் முதல்ல அந்த மதத்தை யார் ஏத்துக்கிறாங்க அல்லது ஆதரிக்கிறாங்க என்பதை பொறுத்து தான் அந்த மதம் அந்த பகுதியில வேரூன்றி வளரத் தொடங்கும். அந்த வகையில இந்தியாவுல இஸ்லாமிய மதம், குறிப்பா தென்னிந்தியாவுல இஸ்லாமிய மதம் முதல் முதல்ல வேரூன்ற காரணமா இருந்தவர் ஒரு tamil மன்னர்னு சொல்லப்படுது. அதுலயும் இந்த tamil மன்னர் மூவேந்தர்கள்ல ஒருவரான சேர வம்சவழியில வந்தவர்னு சொல்லப்படுது. ஆனா இதை சுற்றி பல சர்ச்சையான விவாதங்களும் மர்மங்களும் இருக்கு. சரி, யார் இந்த மன்னர்? இவர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறியதா சொல்லப்படும் வரலாற்றின் பின்னணி என்ன? இதற்கு பின்னால இருக்கிற வரலாறு எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம விரிவா அலசி ஆராய போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற பலர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்க நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுனா இது போல நிறைய வீடியோக்களை உருவாக்க அது எங்களுக்கு உத்வேகமா இருக்கும். அதனால tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுனா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். அதனால மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த மன்னரை பற்றியும் இவர் இஸ்லாமிய மதத்துக்கு மாற காரணமா இருந்த சம்பவத்தை பத்தியும் பார்க்கலாம். ஏழாம் நூற்றாண்டுல ஒரு சேரமான் பெருமாள் வம்சத்து மன்னன் இன்றைக்கு கேரளாவுல இருக்கும் கொடுங்கல்லூர் என்ற ஊரை தலைநகராக கொண்டு கேரள பகுதியை ஆட்சி செஞ்சாரு. ஒரு நாள் பௌர்ணமி இரவுல அரண்மனை தோட்டத்துல இருந்தப்போ வானத்துல ஒரு அதிசய நிகழ்வை கண்டாரு. பௌர்ணமி நிலவு இரண்டா பிளப்பதையும் பின்பு சிறிது நேரத்துல அந்த இரண்டு துண்டுகள் ஒன்றா இணைந்து மறுபடியும் ஒரு முழு நிலவா மாறுவதையும் கண்டாரு. ஆனா இந்த காட்சி அவருடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சதே தவிர பக்கத்துல இருந்த அவருடைய மனைவியின் கண்களுக்கு தெரியல. இதனால குழப்பமடைஞ்ச மன்னர் மறுநாள் அமைச்சரவையில இருந்த அமைச்சர்கள் கிட்டையும் அறிஞர்கள் கிட்டையும் ஜோதிடர்கள் கிட்டையும் தான் கண்ட காட்சியை பற்றி விளக்கி சொல்லி அதற்கான அர்த்தத்தை சொல்லும்படி கேட்டாரு. ஆனா அவங்க யாராலையும் அவருக்கு சரியான அர்த்தத்தை சொல்ல முடியல. அடுத்து சில சித்தர்கள் கிட்ட கூட தான் கண்ட காட்சிக்கு விளக்கம் கேட்டாரு. ஆனா அவங்களாலையும் மன்னரை திருப்திப்படுத்தக்கூடிய விளக்கத்தை தர முடியல. தான் கண்ட காட்சி ஒருவேளை தன்னுடைய கற்பனையா அல்லது உண்மையானு கூட நிர்ணயிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட மன்னர் குழப்பத்துல இருந்தாரு. இந்த சூழ்நிலையில அரேபிய கடலுக்கு மேற்கில் இருக்கும் அரேபிய நாடுகள்ல வாழும் அரேபிய குறைஷி இனத்தை சேர்ந்த சில பயணிகளும் வணிகர்களும் மன்னரை சந்திக்கிறதுக்காக வந்தாங்க. அவங்கள புனித யாத்திரைக்கு வந்த சில பயணிகளும் இருந்தாங்க. கடவுளால படைக்கப்பட்ட முதல் மனிதன்னு கருதப்படும் ஆதாமின் காலடி தடம் இலங்கையில இருப்பதாகவும் அதை பார்க்கறதுக்காக புனித யாத்திரை வந்ததாகவும் சொன்ன இந்த பயணிகள் கொடுங்கல்லூர் வழியா இலங்கைக்கு பயணம் செய்ய சேர மன்னருடைய அனுமதியை கேட்டாங்க. அவங்களுக்கு அனுமதி தந்த மன்னர் அவங்க கிட்ட தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்துகிட்டாரு. மன்னருடைய அனுபவத்தை கேட்ட பயணிகள் தங்களால இதற்கு விளக்கம் சொல்ல முடியும்னு சொன்னாங்க. அதை கேட்டு உற்சாகம் அடைஞ்ச சேர மன்னர் தான் கண்ட காட்சியை விவரமா சொன்னாரு. அதை கேட்ட ஷேக் ஷாஹிருதீன் பின் பக்யுதீன் அல் மதானி என்ற பயணி அரேபியால உள்ள மெக்கா என்னும் ஊர்ல முகமது நபி என்ற ஒரு இறை தூதர் இஸ்லாமிய மதம் என்ற ஒரு புதிய மதத்தை உருவாக்கி இருப்பதாகவும் கடவுளின் சக்தியை காட்டுவதற்காக அவர் நடத்தி காட்டிய ஒரு அதிசய நிகழ்வு தான் நிலவை இரண்டா பிளந்து மறுபடியும் ஒன்னா இணைத்து காட்டிய நிகழ்வுன்னு சொன்னாரு.
இதை கேட்டு ஆச்சரியமடைந்த சேர மன்னர் இஸ்லாமிய மதத்தை பற்றியும் அதை உருவாக்கிய முகமது நபியை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு ஷேக் ஷாஹிருதீன் கிட்ட மேலும் நிறைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்டாரு. ஆனா மன்னருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத ஷேக் ஷாஹிருதீன் குறைஷி இனத்தை சேர்ந்த தனக்கு இஸ்லாமிய மதத்தை பற்றி சொல்லும் அளவுக்கு அந்த மதம் தனக்கு பரிச்சயம் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா தான் இலங்கையிலிருந்து திரும்பி வரும்போது மன்னரும் தன்னோட அரேபியாவுக்கு வந்தா முகமது நபிய மன்னரே நேர்ல சந்திச்சு மன்னர் கேட்க நினைக்கும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னாரு. இந்த யோசனையை கேட்டு நிம்மதி அடைஞ்ச மன்னர் அவரோட அரேபியா போறதுக்கு முடிவு செஞ்சு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினாரு. முதல்ல ஷேக் ஷாஹிருதீனையும் மற்ற புனித யாத்திரை செல்லும் பயணிகளையும் இலங்கைக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய எண்ணத்தை தன்னுடைய அமைச்சர்கள் கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் தெரிவிச்சாரு மன்னர். தன்னுடைய ராஜ்யத்தை மூன்று பகுதிகளா பிரிச்சாரு. தான் திரும்பி வர்ற வரைக்கும் நிர்வாக பொறுப்புகள் அனைத்தையும் கவனிச்சுக்கிறதுக்காக தன்னுடைய இரண்டு மகன்களை இரண்டு பகுதிகளின் நிர்வாகிகளா நியமிச்சாரு. பின்னர் தனது சகோதரி கிட்ட போய் தன்னுடைய முடிவை தெரிவிச்ச மன்னர் தனது சகோதரியின் மகனை மிச்சமிருந்த மூன்றாவது பகுதியான கண்ணூர் பகுதியின் நிர்வாகியா நியமிச்சாரு. அடுத்து இலங்கைக்கு புனித யாத்திரை போயிருந்த ஷேக் ஷாஹிருதீனும் மற்ற பயணிகளும் திரும்பி கொடுங்கலூருக்கு வந்த உடனே தன்னோட சிலரை அழைச்சிக்கிட்டு அரேபிய பயணிகளோட சேர்ந்து அரேபியாவுக்கு புறப்பட்டாரு சேர மன்னர். மெக்காவுல உள்ள காபாவுக்கு போய் குறைஷி இன மக்களின் நிலவு கடவுளான ஹூபல் கடவுளை தரிசிச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு அடுத்து முகமது நபியை நேர்ல சந்திச்சு அவர் உருவாக்கின இஸ்லாமிய மதத்தை பற்றி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கணுங்கிறது தான் மன்னருடைய திட்டமா இருந்தது. அரேபியாவுக்கு போன சேர மன்னர் காபாவிலேயே முகமது நபியை நேர்ல சந்திச்சாரு. தன்னை அறிமுகம் படுத்திக்கிட்ட சேர மன்னர் தான் கொண்டு வந்த பரிசு பொருட்களை முகமது நபிக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் தந்தாரு. பிறகு தான் கண்ட அதிசய காட்சியை பற்றி முகமது நபி கிட்ட சொல்லி விளக்கம் கேட்டாரு. அதற்கு பதில் சொன்ன முகமது நபி தன்னை இறை தூதர் என்று நம்ப மறுத்த குறைஷியின தலைவர்களுக்கு தான் அல்லாவால் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்பதை நிரூபிக்கிறதுக்காக அல்லாவின் அருளால் தான் நடத்தி காட்டிய ஒரு அற்புத நிகழ்வு அதுன்னு விளக்கம் சொன்னாரு. இதை கேட்டு ஆச்சரியமடைஞ்ச சேர மன்னர் முகமது நபி கிட்ட அவரை பற்றியும் அவர் உருவாக்கின இஸ்லாமிய மதத்தை பற்றியும் அந்த மதத்தின் பிரதான கடவுளா முகமது நபி முன்னிறுத்தும் அல்லாவை பற்றியும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. மேலும் முகமது நபி கிட்ட நெருங்கி பழகுன சேர மன்னர் சில காலம் அவரோட தங்கி இருந்து இஸ்லாமிய மதத்தின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால இஸ்லாமிய மதத்தின் மீது பற்று ஏற்பட்டு ஈர்க்கப்பட்ட சேர மன்னர் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டு மதம் மாறினாரு. அப்படி மதம் மாறின மன்னருக்கு தாஜுதீன்னு பெயர் வச்சாரு முகமது நபி. இதை தொடர்ந்து அரேபியாவுல இருக்கும் ஜெட்டா என்ற பகுதியை ஆட்சி செஞ்ச மன்னனின் தங்கைய திருமணம் செஞ்சுக்கிட்டாரு தாஜுதீன். புதுசா இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்ட தாஜுதீன் கிட்ட இஸ்லாமிய மதத்தை அவருடைய சேர நாட்டு மக்கள் கிட்டையும் பரப்பணும்னு வேண்டுகோள் வச்சாரு முகமது நபி. அதை ஏத்துக்கிட்ட தாஜுதீன் முகமது நபி கிட்ட இருந்து விடைபெற்று கொண்டு மாலிக் தினார் என்ற இஸ்லாமிய மதபோதகரை அழைச்சுக்கிட்டு தன்னுடைய நாட்டுக்கு புறப்பட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா வரும் வழியிலேயே நோய்வாய்ப்பட்டாரு. தனக்கு மரணம் நெருங்கிருச்சு என்பதை உணர்ந்த தாஜுதீன் ஒரு கடிதத்தை எழுதி மாலிக் தினார் கிட்ட தந்து தன்னுடைய மகன் கிட்ட அந்த கடிதத்தை ஒப்படைக்கும்படி கேட்டுக்கிட்டாரு. பிறகு ஓமன்ல மரணம் அடைஞ்சாரு தாஜுதீன். ஓமன்ல உள்ள ஜாஃபர் என்னும் இடத்துல அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த இடம் இன்று சலாலான்னு அழைக்கப்படுது. இதுக்கப்புறம் தாஜுதீன் தந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு கொடுங்கல்லூருக்கு வந்து சேர்ந்த மாலிக் தினார் மன்னரின் மகனை சந்திச்சாரு. மன்னர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறியதை பற்றியும் வரும் வழியில மரணம் அடைஞ்சதை பற்றியும் தெரிவிச்சு மன்னர் எழுதிய கடிதத்தை இளவரசர்கிட்ட தந்தாரு. அதை படிச்சு பார்த்த இளவரசர் மிகுந்த மனவேதனை அடைஞ்சாரு. அந்த கடிதத்துல தான் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டு மதம் மாறியதை பற்றி குறிப்பிட்ட தாஜுதீன் இந்த கடிதத்தை கொண்டு வரும் மாலிக் தினார் கேட்கும் உதவிகள் அனைத்தையும் அவருக்கு செஞ்சு கொடுக்கும்படி எழுதியிருந்தாரு. தன்னுடைய தந்தை மரணமடைஞ்ச செய்தியை கேட்டு வருத்தம் அடைஞ்சாலும் தன்னுடைய தந்தை மரணமடைவதற்கு முன்னாடி தனக்கு எழுதின கடிதத்துல கேட்டுக்கிட்டபடி மாலிக் தினாருக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சாரு இளவரசர். இஸ்லாமிய மதத்தை பரப்ப அனுமதி தந்தாரு. இறந்து போன மன்னரை பெருமைப்படுத்தும் விதமா அவருக்கு மெக்காவுக்கு போன பெருமாள்னு பட்டம் தந்தாங்க அவருடைய அமைச்சர்களும் சித்தர்களும். இதுக்கப்புறம் தன்னுடைய தந்தையை கௌரவப்படுத்தும் விதமா கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சேரமான் ஜும்மா மசூதி என்ற மசூதியை கட்டி தந்தாரு தாஜுதீனின் மகன். இதுதான் சேரமான் பெருமாளுடைய கதைன்னு சொல்லப்படும் வரலாறு. இப்போ இந்த கதையில வர்ற விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த மன்னர் யார் என்ற கேள்வியிலிருந்து தொடங்கலாம். பண்டைய காலத்துல தமிழ்நாட்டை மூவேந்தர்கள் என்று அழைக்கப்பட்ட சேர சோழ பாண்டிய வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். இதுல சேர வம்சம் கிமு மூன்றாம் நூற்றாண்டுல தொடங்கி கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. இந்த சேர வம்ச மன்னர்களுடைய வம்சம் வஞ்சிய தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ஆரம்பகால சேர வம்சம், கரூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த கொங்கு சேர வம்சம் மற்றும் தற்போதைய கேரள மாநிலத்தில் உள்ள கொடுங்கல்லூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சேரமான் பெருமாள் வம்சம் என மூன்று பிரிவுகளா பிரிக்கப்படுது. இதுல கடைசியா வரும் சேரமான் பெருமாள் வம்சம் கிபி எட்நூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தொடங்கி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் மகோதயபுரம் என்று அழைக்கப்பட்ட கொடுங்கல்லூரை தலைநகராக கொண்டு தற்போதைய கேரள மாநிலத்தில் உள்ள பகுதிகளை ஆட்சி செஞ்ச அரச வம்சம். இந்த கதையில வர சேர மன்னரும் இந்த சேரமான் பெருமாள் வம்சத்தை சேர்ந்த மன்னரா தான் குறிப்பிடப்படுறாரு. சேரமான் பெருமாள் என்பது இந்த வம்சத்தை குறிக்கும் பட்டப்பெயர். அதனால இந்த மன்னருடைய உண்மையான பெயர் என்னன்னு தெரியல. ஒரு சில தரவுகள் இவருடைய உண்மையான பெயர் குலசேகர பாஸ்கர ரவிவர்மான்னு குறிப்பிடுது. அதே நேரத்துல கேரள மாநிலம் காசர்காடு மாவட்டத்துல உள்ள புல்லூர் என்ற ஊர்ல கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுல பாஸ்கர ரவி மனுகுல ஆதித்தன் என்ற சேரமான் பெருமாள் வம்ச மன்னரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இவருடைய மற்றொரு பெயர் தான் பாஸ்கர ரவிவர்மான்னு சொல்லப்படுது. ஆனா இந்த மன்னர் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அல்லது தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கி கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்தவர்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். இதை வச்சு பார்க்கும்போது சேரமான் பெருமாள் வம்சம் என்ற ஒரு சேர வம்சம் இருந்தது உண்மை, பாஸ்கர ரவிவர்மா என்ற சேரமான் பெருமாள் வம்சத்து மன்னர் வாழ்ந்ததும் உண்மைன்னு தெரிய வருது.
ஆனா இந்த சேரமான் பெருமாள் மன்னருடைய காலகட்டத்தை வச்சு ஒப்பிட்டு பார்த்தா ஒரு மிகப்பெரிய முரண்பாடு வெளிப்படுது. அது என்னன்னா, பாஸ்கர ரவி மனுக்குல ஆதித்தன் அல்லது குலசேகர பாஸ்கர ரவிவர்மா வாழ்ந்ததா சொல்லப்படும் காலகட்டம் இஸ்லாமிய மதத்தை தோற்றுவிச்ச முகமது நபி வாழ்ந்த காலகட்டத்தோட ஒத்து போகல. இந்த மன்னர் கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கும் பதினோராம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்தவர். ஆனா முகமது நபி கிபி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்து கிபி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும், அதாவது ஆறாம் நூற்றாண்டின் பிற்பாகுதியில பிறந்து ஏழாம் நூற்றாண்டின் முற்பாதியில வரைக்கும் வாழ்ந்தவர். இதை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு காலகட்டத்துல வாழ்ந்தவங்கன்னு தெளிவா தெரியுது. ஒருவேளை இந்த மன்னர் முகமது நபி வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த வேற ஒரு சேரமான் பெருமாள் வம்ச மன்னரா இருக்கலாமான்னு கேட்டா அதற்கும் வாய்ப்பில்லை. ஏன்னா வரலாற்று ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது தானு ரவிவர்மா என்ற மன்னர் தான் முதல் சேரமான் பெருமாள் வம்ச மன்னரா கருதப்படுறாரு. இவர் கிபி எட்நூத்தி நாற்பத்தி நாலு அல்லது எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி கிபி எட்நூத்தி எழுபது அல்லது எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் அரசரா இருந்தார்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு முன்பு சேரமான் பெருமாள் வம்சத்துல யாராவது அரசர்களா இருந்தாங்களான்னு தெரியல, அதற்கான ஆதாரங்களும் கிடைக்கல. இதனாலதான் சேரமான் பெருமாள் வம்சம் கிபி எட்நூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தொடங்கியதா கணிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது முகமது நபி வாழ்ந்த காலத்துல சேரமான் பெருமாள் வம்சம் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்ல. எனவே ஒரு சேரமான் பெருமாள் வம்ச அரசர் முகமது நபி வாழ்ந்தப்போ அவரை போய் சந்திச்சாருங்கிறத ஏத்துக்க முடியல. ஆனா அதே நேரத்துல பண்டைய காலத்துல தமிழர்கள் பல்வேறு நாடுகளோட வணிக தொடர்பு வச்சிருந்தாங்க என்பதற்கான ஆதாரங்கள் நிறைய இருக்கு. உதாரணமா ரோமானிய, அரேபிய மற்றும் சீன நாட்டு வணிகர்கள் தமிழர்களோட வணிக தொடர்பு வச்சிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா சேர மன்னர்களால ஆளப்பட்ட கேரளாவுல இருக்கும் துறைமுகங்கள் வழியாத்தான் பெரும்பாலான அரேபிய நாட்டு வணிகர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சாங்க. இந்த வணிகர்கள் மூலமா தான் இந்தியாவுல முதல் முதல்ல இஸ்லாமிய மதம் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதை நிரூபிக்கும் வரலாற்று ஆதாரங்கள் நிறைய இருக்கு. ஆனா அதே நேரத்துல மூவேந்தர்கள்ல ஒருவரான ஒரு சேர மன்னர் இங்கிருந்து அரேபியாவுக்கு பயணம் செஞ்சு போய் முகமது நபியை சந்திச்சு அவரால ஈர்க்கப்பட்டு இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டு மதம் மாறினார்னு சொல்லப்படும் இந்த கதை கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட கதை போலதான் தெரியுது. ஏன்னா ஒரு சாதாரண மனிதர் ஒரு புதிய மதத்தை ஏத்துக்கிட்டாருன்னு சொல்றதை விட ஒரு நாட்டை ஆளும் அரசரே ஒரு மதத்தை ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லும் போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த புதிய மதத்தை மற்ற மக்களும் ஏத்துக்கிறதுக்கு அது மக்களை ஊக்கப்படுத்துது. அப்படின்னா வேற எந்த ஒரு இந்திய அரசருமே இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டதே இல்லையா என்ற ஒரு கேள்வி வரலாம். பிற்காலத்துல இந்தியாவுல இஸ்லாமியர்களின் படையெடுப்பு தொடங்குனதுக்கு அப்புறம் பல இஸ்லாமிய அரசுகள் உருவாச்சு. அந்த காலகட்டத்துல ஒரு சில hindu அல்லது மற்ற இந்திய மதங்களை பின்பற்றிய மன்னர்கள் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டு மதம் மாறி இருக்காங்க. இதை பற்றி குறிப்பிடும் நம்ப தகுந்த வரலாற்று குறிப்புகள் நிறைய இருக்கு. ஆனா ஒரு சேர மன்னர் ஏழாம் நூற்றாண்டிலேயே இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார் என்பதை உறுதிப்படுத்த போதுமான வரலாற்று குறிப்புகள் இல்லை. பொதுவா அந்த காலத்துல வாழ்ந்த tamil புலவர்களின் tamil இலக்கியங்கள் அந்த காலத்து tamil மக்களின் பண்பாடு, கலாச்சாரம், வீரம், காதல், கொடை, மொழிப்பெருமை, பக்தி, tamil மண்ணின் பெருமைகள், அதை ஆட்சி செய்த மன்னர்களின் சிறப்புகள் மற்றும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் பற்றி எழுதப்படும்.
ஒருவேளை ஒரு சேர மன்னர் ஒரு புதிய கடவுளை ஏத்துக்கிட்டு வேறு ஒரு மார்க்கத்துக்கு மாறி இருந்தா அது ஏன் எந்த ஒரு tamil இலக்கியத்திலையும் பதிவு செய்யப்படல? குறைந்தபட்சம் இது மாதிரியான சம்பவங்கள் கல்வெட்டு வடிவத்திலேயாவது செதுக்கப்பட்டிருக்கும். ஆனா எந்த ஒரு இலக்கியமோ அல்லது கல்வெட்டோ கிடைக்கல. அதாவது இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்துல இந்த சம்பவத்தை பற்றி பதிவு செய்த எந்த ஆதாரங்களும் கிடைக்கல. ஆனா அதே நேரத்துல சேரமான் பெருமாள் என்ற ஒரு அரசரோட தொடர்புடைய கதை ஒண்ணு சொல்லப்படுது. அதுல ராமராஜசேகரன் என்ற மன்னன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நெருங்கிய நண்பரா இருந்தார் என்றும், சிறந்த சிவபக்தரான இவரும் கடைசியில ஒரு நாயன்மாரா உயர்ந்து கைலாய மலைக்கு போய் சிவலோக பதவி அடைந்தார்னு சொல்லுது. இவருடைய பெயர் சேரமான் பெருமாள் நாயனார் அல்லது களரிற்றறிவார் நாயனார்னு குறிப்பிடுது. இவர் திருக்கைலாய ஞான உலா, திருவாரூர் மும்மணிக்கோவை, பொன்வண்ணத்து அந்தாதி போன்ற பக்தி இலக்கியங்களை எழுதியிருக்காரு. ஆனா இவர் கிபி எட்நூத்தி எழுபது அல்லது எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி கிபி எட்நூத்தி எண்பத்தி மூன்று அல்லது எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்த சேரமான் பெருமாள் மன்னர். முதல் சேரமான் பெருமாள் வம்ச மன்னரான தானு ரவிவர்மாவுக்கு அடுத்து பதவிக்கு வந்த அரசரா இவர் அறியப்படுறாரு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த சேரமான் பெருமாள் நாயனாரும் இஸ்லாமிய மதத்துக்கு மாறியவரா சொல்லப்படும் அரசரும் ஒரே நபரா இருக்க வாய்ப்பில்லைன்னு தெரிய வருது. இது போக ஒரு சேரமான் பெருமாள் அரசர் புத்த மதத்தை தழுவினார் என்ற ஒரு கதை கூட இருக்கு. பிறகு எப்படி இந்த கதை உருவாச்சு என்ற கேள்வி வரலாம். இந்த கதை வாய்வழி செய்தியா கேரளாவில் உள்ள மலபார் பகுதிகளில் பல நூற்றாண்டுகளா சொல்லப்படுது. பதினாலாம் நூற்றாண்டுல மலபார் பகுதிக்கு வந்த இஸ்லாமிய வரலாற்றாசிரியர் இபின் பத்தூத்தா இந்த கதையை பற்றி கேள்விப்பட்டு தன்னுடைய வரலாற்று குறிப்புகள்ல எழுதி வச்சிருக்காரு. ஆனா இவரும் தன்னுடைய குறிப்புகள்ல சேரமான் பெருமாள் என்ற மன்னருடைய பெயரை நேரடியா குறிப்பிடல. சில அரேபிய கல்வெட்டுகளும் இந்தியாவுக்கு பயணம் செய்த அரேபிய பயணிகளுடைய பயண குறிப்புகளும் ஏழாம் நூற்றாண்டு காலத்திலேயே கேரளாவுல இஸ்லாமிய மதம் பரவ தொடங்கியதை உறுதிப்படுத்துது. ஆனா இந்த ஆதாரங்கள்ல கூட சேரமான் பெருமாள் என்ற மன்னர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார் என்று ஆதாரபூர்வமா பதிவு செய்யப்படல. அந்த காலத்துல கேரளா பகுதிக்கு பயணம் செஞ்ச பல அரேபிய, பாரசீக, ஐரோப்பிய மற்றும் இஸ்லாமிய வரலாற்றாசிரியர்கள் யாருமே இந்த கதையை பற்றி தங்களுடைய குறிப்புகள்ல எழுதி வைக்கல. ஆனா ஒன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த அல் தபரி என்ற இஸ்லாமிய வரலாற்றாசிரியர் எழுதிய வரலாற்று குறிப்புல இந்த கதையை பற்றி எழுதி வச்சிருக்காரு. அதே போல ஓமன் நாட்டுல கிடைச்ச சில வரலாற்று ஆதாரங்கள்ல மலபார் பகுதியில இருந்து வந்த ஒரு மன்னர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார்னும் அவருடைய சமாதி சலாலால இருக்குன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த அரைகுறையான ஆதாரங்களை வச்சு தற்காலத்துல பலர் பல புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகங்கள்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை பற்றி எழுதியிருக்காங்க. உதாரணமா பதினாறாம் நூற்றாண்டுல இரண்டாம் ஜைனுதீன் மக்தூம் என்பவர் எழுதிய துஃபாத் உல் முஜாஹிதீன் என்ற புத்தகத்துல இந்த கதை குறிப்பிடப்பட்டிருக்கு. வில்லியம் லோகன் என்ற ஆங்கிலேய அதிகாரி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எழுதின மலபார் மேனுவல் என்ற புத்தகத்துல இந்த கதையை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து முகமது ஹமீதுல்லா என்ற இஸ்லாமிய எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதிய Muhammad Rasulullah a concise survey of the life and work of the founder of Islam என்ற புத்தகத்துல இந்த கதையை பற்றி எழுதியிருக்காரு.
கேரளாவை சேர்ந்த எம்ஜிஎஸ் நாராயணன் என்ற வரலாற்று ஆசிரியர் கேரளோல்பத்தி என்ற புத்தகத்தை மேற்கோள் காட்டுறாரு. முழுக்க முழுக்க நம்பூதிரி பிராமணர்களின் பெருமையை பற்றி பேசும் இந்த புத்தகத்துல எதுக்காக ஒரு கடைசி சேர மன்னன் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்ட கதையை குறிப்பிடணும்னு தன்னுடைய கேள்வியை கேட்கிறாரு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த கதையை பொய்ன்னு நிராகரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு உறுதியா சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல எஸ் என் சதாசிவன் என்ற எழுத்தாளர் எழுதியுள்ள சோசியல் ஸ்டோரி ஆஃப் india என்ற புத்தகத்துல ஒரு புதிய தகவலை குறிப்பிடுறாரு. அந்த காலத்துல கேரளாவின் மலபார் பகுதியில வணிகம் செஞ்ச அரேபியர்கள் மாலி என்று அழைக்கப்பட்ட மாலத்தீவிலும் வணிகம் செஞ்சாங்க. அப்போ மாலத்தீவை ஆட்சி செஞ்ச களிமஞ்சா இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார் என்றும், பிற்காலத்துல மாலி என்பதை மலபார் என்று தவறா புரிஞ்சுகிட்ட சில பிற்காலத்து வரலாற்று ஆசிரியர்கள் இந்த சம்பவத்தை ஒரு சேரமான் பெருமாள் வம்சத்து மன்னரோட தொடர்பு படுத்தி எழுதிட்டாங்கன்னு குறிப்பிடுறாரு. இதை ஆதரிப்பதற்கான வரலாற்று குறிப்புகளும் இருக்கு. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல மாலத்தீவை ஆட்சி செஞ்ச களிமஞ்சா என்ற மன்னர் இஸ்லாமிய மதத்தால ஈர்க்கப்பட்டு இஸ்லாமிய மதத்துக்கு மாறி தன்னுடைய பெயரை சுல்தான் முகமது அல் அதில்னு மாத்திக்கிட்டாரு. இத அப்போது வாழ்ந்த அரேபிய வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய குறிப்புகள்ல எழுதி வச்சிருக்காங்க. இவருடைய ஆட்சி காலத்துலதான் மாலத்தீவுல இஸ்லாமிய மதம் பரவ தொடங்குச்சு. தற்போது மாலத்தீவு ஒரு இஸ்லாமிய நாடா இருப்பதை பார்க்கும்போது இது உண்மையில நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. அதே போல இஸ்லாமிய மதத்துக்கு மாறிய தாஜுதீன் எனப்படும் சேரமான் பெருமாளுடைய மகனால கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டதா சொல்லப்படும் சேரமான் ஜும்மா மசூதி முன்பு ஒரு hindu கோவிலா இருந்ததுன்னு சொல்லப்படுது. எப்படி சேரமான் பெருமாள் வம்சத்து மன்னர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினார் என்பதை வரலாற்று ஆதாரங்களால நிரூபிக்க முடியலையோ, அதே போல ஏழாம் நூற்றாண்டுல இந்த மசூதி கட்டப்பட்டது என்பதை நிரூபிக்கும் வரலாற்று ஆதாரங்களும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இந்தியாவுல கட்டப்பட்ட முதல் மசூதியா இது கண்டறியப்பட்டிருக்கு. உலகின் இரண்டாவது பழமையான மசூதியாக கருதப்படும் இந்த மசூதி ஒரு இஸ்லாமிய கட்டிடக்கலை அமைப்புல கட்டப்படாம ஒரு hindu கோவிலை போன்ற அமைப்புல கட்டப்பட்டிருக்கு. இந்த மசூதி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களின் படையெடுப்பின் போது தாக்குதலுக்கு உள்ளாகி பலமா சேதப்படுத்தப்பட்டது. ஆனா அதே வருஷத்துல மறுபடியும் கட்டப்பட்டது இந்த மசூதி. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த பழைய மசூதி கட்டிடத்தை சுற்றி புதிய கட்டிடம் கட்டி விரிவுபடுத்தப்பட்டது. இந்த மசூதி இன்னும் பயன்பாட்டுல இருக்கு. இந்த மசூதியின் சிறிய மாதிரி வடிவத்தை சவுதி மன்னருக்கு அன்பளிப்பா தந்திருக்காரு இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ். இந்த கதையை முதல் தடவையா கேட்கும் பலருக்கு இது வரைக்கும் நாம கேள்விப்படாத ஒரு உண்மை கதை போல தோணலாம். உண்மையிலேயே இப்படி ஒரு சேர மன்னர் ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். இஸ்லாமிய மதத்தின் மேல அவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு இஸ்லாமிய மதத்துக்கு மாறி இருக்கலாம். இது வெளி உலகத்துல அதிக பேருக்கு கொண்டு செல்லப்படாத ஒரு மறைக்கப்பட்ட வரலாறா இருக்கலாம் என்ற எண்ணம் நம்மில் பலருக்கு தோன்றலாம். ஆனா இதை பற்றி நடத்தப்பட்ட ஆராய்ச்சி முடிவுகள் இது ஒரு கற்பனை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டதுன்னு காட்டுது. சரி, இது ஒரு கற்பனை கதை எனும்போது இப்படி ஒரு கதையை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி நமக்கு தோணலாம். இந்தியாவுல இஸ்லாமிய மதம் அறிமுகமாகி பரவ தொடங்கிய காலகட்டத்துல ஏற்கனவே கிறிஸ்தவ மதம் இந்தியாவில் அறிமுகமாகி இருந்தது. குறிப்பா கேரள பகுதியில கிறிஸ்தவ மதம் ஏற்கனவே பரவி இருந்தது. பல தேவாலயங்கள் இந்த பகுதியில இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கு. சொல்லப்போனா இந்தியாவின் முதல் தேவாலயம் முதலாம் நூற்றாண்டிலேயே இயேசு கிறிஸ்துவின் சீடரான புனித தாமஸ் என்பவரால கட்டப்பட்டு விட்டது. அதே நேரத்துல இந்த இஸ்லாமிய மதம் மற்றும் கிறிஸ்தவ மதம் இரண்டும் பொதுவான பூர்வீகத்தை கொண்ட ஆபிரகாமிய மதங்கள். அதனால ஏற்கனவே பரவி இருக்கிற கிறிஸ்தவ மதத்தின் ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக இப்படி ஒரு கதை உருவாக்கப்பட்டு இருக்கலாம் என்ற கோணத்திலையும் யோசிக்க வேண்டியிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்காம ஏத்துக்க கூடாது. குறைந்தபட்சம் நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்களையாவது சரிபார்க்காம ஏத்துக்க கூடாது. அந்த வகையில இது முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட கற்பனை கதையாத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம அழுத்திக்கோங்க. அடுத்து இது போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.